தேசிய அனர்த்த முகாமைத்துவ சபை ஜனாதிபதி தலைமையில் கூடியது என்பதாக புகைப்படத்துடன் கூடிய தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தேசிய அனர்த்த முகாமைத்துவ சபை நேற்று இரவு பாதுகாப்பு அமைச்சில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கூடியிருந்தது. நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்டிருக்கின்ற அவசர கால அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு எடுக்க வேண்டிய எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. மக்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கும் நிவாரணப் பணிகளை தொடர்வதற்கும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு பாதுகாப்பு படையினருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி இதன் பொழுது அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார். பாராளுமன்ற வளாகத்தில் நேற்று ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி மக்கள் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் பொழுது எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்தும் அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பாக இதுவரை வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களை செயற்படுத்தல் மற்றும் அதன் போது எழுந்திருக்கின்ற பிரச்சனைகள் அதற்கான உடனடி தீர்வுகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. மேலும் நீர்ப்பாசன கட்டமைப்பை பாதுகாக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இங்கு விசேடமாக கலந்துரையாடப்பட்டதுடன் அதிக அளவு நீர் தேங்குவதனால் குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களுடைய அணைகள் உடையும் அபாயம் இருக்கிறது என்ற விடயமும் இங்கு வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அது பற்றி அவதானம் செலுத்தி நிலைமையை முகாமைத்துவம் செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக மாவட்டங்களுக்கு தற்போது ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி மற்றும் அது தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனைகள் குறித்தும் ஜனாதிபதி அதிகாரிகளிடம் கேட்டறிந்ததுடன் தற்போது ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி போதுமானதாக இருக்கிறது என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சூறாவளியின் தாக்கத்தால் கிழக்கு கடற்கரையில் ஏற்படக்கூடிய நிலைமைகள் குறித்தும் இதன் போது விசேட கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. சூறாவளி மற்றும் மழை காரணமாக அடிக்கடி ஏற்படும் காலநிலை மாற்றங்கள், அனர்த்த நிலைமைகள் மற்றும் ஆபத்தான பகுதிகள் குறித்து புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை பொதுமக்களுக்கு தெரிவிக்க தொடர்ந்தும் ஊடகங்களுக்கு அவற்றை வழங்குமாறும் ஜனாதிபதி இதன் பொழுது அறிவுறுத்தியிருக்கிறார். மேலும் சில சமூக ஊடகங்களில் பரவுகின்ற போலியான செய்திகள் பொதுமக்களிடையே அமைதியின்மையை ஏற்படுத்தக்கூடும் என்பதனால் சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் பொழுது பொறுப்புடனும் புரிதலுடனும் செயற்பட பொதுமக்களை அறிவுறுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவசர அனர்த்த நிலைமை காரணமாக ஏற்பட்ட வீடுகள் மற்றும் பயிர் சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கும் செயற்பாட்டை திட்டமிடுமாறும் ஜனாதிபதி அனர்த்த முகாமைத்துவ திணைக்களம் மற்றும் நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார். அதன்போது தொடர்ச்சியான பிரச்சனையாக இருக்கும் தகவல் பரிமாற்றத்தில் ஏற்படுகின்ற தாமதம் காரணமாக சரியான நேரத்தில் மக்களுக்கு உரிய இழப்பீடு கிடைப்பதில்லை என்றும் இந்த நிலைமையை தடுக்க முப்படைகளினுடைய பொறியியல் பிரிவுகளுடைய உதவியை பெறுமாறும் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி இதன் பொழுது பணிப்புரை விடுத்திருக்கின்றார். மேலும் சேதமடைந்த விவசாய நிலங்களை மீட்பதற்காக வழங்கப்பட வேண்டிய உர மானியங்கள் மற்றும் விதை நெல் வழங்குவதற்கான முறையான திட்டத்தை தயாரிக்குமாறும் விவசாய அமைச்சினுடைய அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். நாட்டை பாதித்திருக்கின்ற அவசர அனர்த்தம் காரணமாக பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான வசதிகளை திறம்பட வழங்க சுற்றுலா சபைக்கு அறிவுறுத்தியுள்ளதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்திருக்கிறார். இந்நாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற சுற்றுலா பயணிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இதன் பொழுது கேட்டறிந்ததுடன் நமது நாடு எதிர்கொண்டிருக்கின்ற அவசரகால அனர்த்த நிலைமை மற்றும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பிற்காக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு தெளிவுபடுத்த ஒரு குழுவை நியமிக்குமாறும் ஜனாதிபதி இதன் பொழுது ஆலோசனை வழங்கியிருப்பதான தகவல்களும் பிரதான விடயங்களாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே